ஐயா மரபு அறக்கட்டளையில் நம்ம பட்டினத்தார் பயிலகமாக வச்சு மரபு வழிபட்ட நம்ம தச்சர் தொழில், குயவர் தொழில், கொல்லர் தொழில் இதெல்லாம் நம்ம மீட்டெடுக்கணும்னு ஆசான் அறிவுறுத்தல இப்போ தான் முதற்கட்டமாக கொஞ்சம் முயற்சி செய்து கொண்டிருக்கோம். தமிழகத்தில் 4 சமூகம், குயவர், கொல்லர், தச்சர், மருத்துவர், இந்த 4 சமூகமும் போற்றப்பட வேண்டிய சமூகம். இந்த 4 சமூகமும் சேர்ந்து தான் வந்து ஒரு பெரிய கோயிலை கட்டியிருப்பாங்க. தச்சர் இல்லாமல் கோயில் கட்ட முடியாது, கொல்லர் இல்லாமல் கோயில் கட்ட முடியாது, குயவர் இல்லாமல் கோயில் கட்ட முடியாது, மருத்துவர் இல்லாமல், மருத்துவர்னு ஒரு சமூகமே இருந்தது. அந்த சமூகம் தான் நம்மளுக்கு வந்து மிக எளிய முறையில் இருக்கிற மூலிகை வச்சு மருத்துவம் பார்த்து எல்லா நோய்களையும் தீர்த்து வச்சது. இந்த 4 சமூகமும் இன்னைக்கு வந்து இந்த பன்னாட்டு பெரும் முதலாளிகள் சூழ்ச்சியால் வந்து ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு அவங்களோட வாழ்வாதாரம் இழந்து இருக்காங்க. இப்போ அதை வந்து நம்ம கற்றுக்கணும். இந்த நான்கையும் வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்தி செல்லணும். குயவர் பானை எப்படி தயார் பண்ணுறது, ஒரு அருவா மம்முட்டி எப்படி வடிவமைக்கிறது, எப்படி ஒரு தச்சு தொழில் எப்படி செய்யணும். ஒரு நீங்கள் ஒரு இப்போ வந்து சைனா, இது சின்ன குழந்தைங்களாம் விளையாட்டு ஜாமான் வந்து சைனாலேருந்து பிளாஸ்டிக்கில் வந்து வாயில் வச்சுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி மரப்பாச்சி பொம்மையை வச்சு விளையாண்டாங்க. அதில் வாயில் வச்சுக்கும் போது எந்த நோயும் யாருக்குமே வரலை. அந்த தச்சருக்கும் இந்த பன்னாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சம்பந்தம் இருக்குது. நம்மளோட விளையாட்டு பொருள்கள் கூட நம்மளே செய்து கொள்ள முடியல. எப்படி வந்து அணிகலனை வந்து பெரிய இயற்கை ஆயிடுச்சு தங்கத்தை எடுக்கிறாங்க.